Hello viewers, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச லட்டு தான் செய்ய போகிறோம். இது மாதிரி என்னோடய சேனலில் ஹெல்த்தியான ரெசிபிஸ் வரும், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ராகி லட்டு தான் செய்ய போகிறோம். ஸோ இதுக்கு ஆஃப் கப் ராகி எடுத்திருக்கேன், ஆஃப் கப் வெல்லம் எடுத்திருக்கேன். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஆஃப் கப் ராகி மாவை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆஃப் கிளாஸ் வாட்டர் மட்டும் ஊற்றுறேன். அதை ஊற்றி நல்லா பிணைஞ்சிக்கணும். நல்லா பிணைஞ்சு அதை உருண்டைகளாக எடுக்கணும். இது கண்டிப்பாக ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான லட்டு. ஒவ்வொரு குழந்தைங்களும் இன்னும் கொஞ்சம் வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நல்லா பிணைஞ்சு அந்த மாவுகளை இரண்டு உருண்டைகளை நம்ம எடுத்துக்கலாம். அப்படியே நம்ம ஒரே மாவை போட்டாலும் அப்போ வேகாது. ஸோ தனியாக நம்ம ரெண்டு உருண்டைகளை எடுத்துக்கிட்டு அதை தட்டி நம்ம வந்து தோசைக்கல்லில் வச்சு வேக வைக்க போகிறோம். அதுக்காக இப்படி எடுத்திருக்கேன். ஸோ நல்லா தட்டி அடுப்புக்கு அடுப்பில் வச்சு தோசைக்கல்லில் வச்சு வேக வைக்கலாம். கொஞ்சம் நல்லெண்ணெய் மட்டும் சுற்றி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கணும். ரெண்டு சைடும் நல்லா திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா வெந்துருச்சு. நான் வெந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இதோடு நம்ம என்ன பண்ணுறோன்னா, கடலை வேர்க்கடலையை வறுத்து எடுத்து வச்சுருக்கேன், தோல் எடுத்து. ஸோ அதை லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சி தனியாக வச்சுக்கணும். அது கூட கொஞ்சம் வெல்லம் ஆட் பண்ணணும். எல்லாமே தனித்தனியாக ஆட் பண்ணி நீங்கள் அரைச்சிக்கணும். எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு அரைக்கக்கூடாது. அரைச்சா அது ஒரு ஒரு மாதிரி ஆயிரும், கொல கொலன்னு ஆயிரும். அதுக்காக தனித்தனியாக நம்ம அரைச்சிக்கணும். அதுதான் பெஸ்ட்டு. எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு அரைக்கக்கூடாது. இதோட ராகி நம்ம ரொட்டி வேக வச்சுருக்கோம்ல, ஸோ அதையும் நம்மளை பொடிசாக கட் பொடிசாக கட் பண்ணி மிக்சியில் போட்டு அரைக்கணும். ஸோ அது மஸ்ட்டு. மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஸோ இதில் எல்லாமே இப்போ நம்ம எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ண போகிறோம். இப்போ இந்த ராகியோட நம்ம அரைச்சி வச்சுருக்க வெல்லத்தை ஆட் பண்ணணும். கையில் கொஞ்சம் உங்களுக்கு ஒட்டுற மாதிரி இருக்குது அப்படின்னா கொஞ்சம் ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணி அப்படியே நீங்கள் பிணைஞ்சிக்கலாம். பிணைஞ்சு எடுத்து வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் எள், ஒரு ஸ்பூன் எள் நம்ம அரைச்சி பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல கடலை, வேர்க்கடலை, ஸோ அந்த ப பவுடரையுமே ரெண்டு ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இதை உருண்டைகளாக நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அல்டிமேட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி ஹெல்த்தியான ரெசிபிஸ் சேனலில் வரும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.